ஹாய், ஹலோ, வாங்க.
ஹலோ
இப்போ நம்ம எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க சக்கரை பொங்கல் செஞ்சுருக்காங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹலோ,
என்ன பண்ணியிருக்கீங்க?
இன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாம், தை வெள்ளியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன்ப்பா.
ம் ம் என்ன பண்ணீங்க? எப்படி பண்ணீங்க சக்கரை பொங்கல்? சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் பாலை ஊற்றி பாசிப்பருப்பு, அரிசி, பால் பொங்கி வந்த உடனே அடுப்பு மேலே வச்சு பொங்கி வந்த உடனே இது ரெண்டையும் நல்லா கழுவி அதில் போட்டு பொங்கல் அரிசியும் பாசிப்பருப்பும் வெந்த உடனே வெல்லத்தை பாகு வச்சு ஊற்றி கிளறிட்டுருக்கேன்.
ம் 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 ஓஹோ.
இதுக்கு மேலே முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் நெய்யில் தாளித்து விட்டு போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பு மேலே வச்சு இறக்கிட்டா சக்கரை பொங்கல் தயார்.
ம் ம்
கொஞ்சம் தண்ணி விட்டு.
சுவையான சக்கரை பொங்கல் ரெடி. வாங்க நேயர்களே, நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே அக்கா, பாய்.
பாய்.
பாருங்க, சுட சுட தோசை, தக்காளி தொக்கு, சக்கரை பொங்கல் எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.